கொஞ்ச நாளைக்கு மட்டும் ஒரு ஒன் வீக் அல்லது டென் டேஸ் மட்டும் கொஞ்சம் அடிக்கடி மட்டும் live வருவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு அந்த ஃபுல்லாகவே டவுன் ஆயிடுச்சு. அந்த இது எனக்கு வியூவர்ஸ் ஜாஸ்தி போகவே இல்லையா, சுத்தமாகவே டவுன் ஆயிடுச்சு. அதனால திரும்பி ஒரு பத்து நாள் வரையும் நான் live போட்டு சப்ஸ்கிரைபரு அந்த வியூவர்ஸ் எல்லாமே இது பண்ணணும். அப்போ தான் எனக்கு அந்த இது ஆரோ மார்க் வந்து க்ரீன் கலரில் வரும். எங்க என்னாச்சு? யாரும் கமெண்ட் போடவே இல்லையா? வாங்க ஈஸ்வரன், வணக்கம் வணக்கம். மாலை வணக்கம்டா பாப்பா. நான் ஒசூர்மா. ஒசூரா நீங்க? சரி சரி சரி. எங்க ஊர்ல இன்னைக்கு எங்க ஊர்ல இன்னைக்கு மழை குணமா இருக்கு. உங்க ஊர்ல மழை குணமா இருக்கா? ஜி சொல்லுங்க ராஜ்குமார் ஜி, நல்லா இருக்கீங்களா? வர்- பூபதி, பூபதி தானே? வாருங்க பூபதி, வணக்கம். உம் அழகு அடிட் your eyes. நீங்க டெய்லி நாங்க இருக்கோம். அச்சோ ஆனந்த், மிக்க நன்றி ஆனந்த் சகோதரரே, மிக்க நன்றி. வளத்துடன் வாழ்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சரியா? என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் தினமுமே ஒன்பது மணிக்கு live வரேன், கண்டிப்பா வாங்க. ம். சுத்தமாவே எனக்கு வியூவர்ஸ் போவே இல்லை, என்ன பண்றேனே தெரியல, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஆஹ் தங்கப்பிள்ளை நலமா? நல்லா இருக்கேன் குணாண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
எழுதிட்டியாமா?
ஆ எழுதிட்டேன் சார். குணாண்ணா நல்லா இருக்கேண்ணா.
என்ன பண்ணிட்டு இருக்கா?
ஒண்ணும் இல்லை சார். ஈஸ்வரன் சோ ஆ போயிட்டா சார்.
சும்மா போயிட்டாளா?
ஈஸ்வரன் சகோ, ராஜ்குமார் பூபதி சகோ வணக்கம், நலமா கேரஸ்மா சொல்லியிருக்காங்க. ஃபேஸ் நைஸ் லுக், மிக்க நன்றி மகேந்திரன் அண்ணா. ஆஹ் எனக்கு திருநெல்வேலி, உங்களுக்கு? நான் வந்து திருச்சி ஆனந்த் தம்பிமா. ஆனந்த் சகோ, நான் வந்து திருச்சி தம்பி. ஹாய் சிஸ்டர், welcome. வாங்க டேவிட் அண்ணா, வணக்கம் வணக்கம் அண்ணா, வாருங்கள் welcome. மதிய வணக்கம் தங்கச்சி நரசிம்மாவே, மதிய வணக்கம். ஒன்பது மணியா தெரியும், நீ ஒன்பது மணியா அப்படின்னு எழுதுறீங்க.
இந்த லொகேஷன் அனுப்புறது எப்படிம்மா?
இந்த பூமாட கேட்கலாம் சார்.
ம்.
நரசிம்மன் திருவண்ணாமலை அப்படின்னு நரசிம்மன் சொல்லியிருக்காங்க.
சொல்ல தெரியாதா?
ஆ தெரியாது sir. Are you remember me? Remember me David அண்ணா, என்ன சாப்பாடு மதியம்? நரசிம்மா, நான் வந்து என்ன சாப்பிட்டேன்? முட்டைக்கோசு சாதம் சாப்பிட்டேன். கேஆர்சி வணக்கம் சொல்லியிருக்காங்க இளங்கோ அண்ணா. ஆஹ் மழை இல்லையாடா பாப்பா? இல்ல ஈஸ்வரன்மா, இங்க வந்து மழை குணமா தான் இருக்கு, ஆனா மழை வரல எதுவுமே. ஆஹ் குணா சகோ, டேவிட் பாக்கியராஜ் சகோ, மகேந்திரா சகோ, நரசிம்மன் சகோ வணக்கம். நான் சொன்ன கணியன்றங்க சாப்பாக கேரஸ்மா சொல்லியிருக்காங்க. இளங்கோ அண்ணா, ஆஹ் சித்தம் வணக்கம் செல்வகுமரன். ஆஹ் அண்ணா நான் வீட்டுல அங்க அங்க போய் பாடுறேன் சரியா? ஆ? குமரையா தீர்மானம் வேறு இல்லை முத்து முத்திரை பசும் பொன்னும் முதற் பொருளாகவில்லையே முருகையா, முதற் பொருளாகவில்லையே. சரி அண்ணா, சூப்பரான பாட்டு அண்ணா. ஆ தங்கச்சி மணப்பாறையிலிருந்து அலர்ஜிக்கு மருந்து தருவாங்கல்ல தங்கச்சி, அந்த புகை மூட்டம் போடுவாங்கல்ல, எங்க வீட்டுக்காரம்மாக்கு வந்துட்டு வந்தா. புகை மூட்டம் போடுவாங்களா? இங்க எங்க போடுவாங்க? என்ன ஆஸ்பத்திரி நேம் சொல்லுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பதஞ்சலிக்கு ரொம்ப சந்தோஷம் இளங்கோ அண்ணா. இளங்கோவன் ஜெகதீசன் சகோ மதிய வணக்கம். இன்னைக்கு இன்று ம திருச்சி மழை. அப்படியா? இங்க மழை இல்ல. ஓகே ஓகே, சரி சரி.
செல்ல தங்கம்.
என்னது முட்டைக்கோஸ் சாதமா?
இந்த
இல்லடி. ஆ பாப்பாக்கு முட்டைக்கோஸ் இருந்தது.
அனுப்புறது
அத வந்து நான் முட்டைக்கோஸ் கூட்டு வைப்போம் இல்லையா, அது மாதிரி செஞ்சு அதை சாதம் மட்டும் பெரட்டி பாப்பாக்கு கொடுத்து விட்டு அதை நானே சாப்பிட்டுட்டேன் மதியானத்துக்கும்.
அதுதான் கேக்குறேன். யாரோ கேட்டா எப்படி அனுப்புறது?
எங்க அம்மா அப்பாவுக்கு வந்துட்டு அ எங்க வீட் அ எங்க அம்மாவுக்கு வந்து சாம்பாரு, எங்க அப்பாவுக்கு வந்து வெறும் பருப்பு.
சரி சரி.
ரொம்ப நாளா தெரியாது சார்.
அ சிக்கன் பிரியாணி வெளுத்து வாங்கி கையுடன் இனிய மதிய வணக்கம். பதினஞ்சு லைக் போட்டுவிட்டேன். அப்படியா, மிக்க நன்றி. சிக்கன் பிரியாணியா? இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ எங்க ஊர்ல மழை பெய்யுது. அப்படியா? இங்க மழையே இல்ல. இங்க பாருங்க பையனை பாரு, கவி மாதிரி இருக்கான். ஆ
அது கருமை இல்லையா? எனக்கு கொஞ்சம் கருப்பா இருக்கும்.
ம். ஆ, தங்கச்சி நாங்க யூடியூப்ல பார்த்துட்டு தான் வந்தோம்.
இந்த
உங்க கிராமத்தில் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியா? என்னன்னு எனக்கு தெரியலையே. முட்டை பிளஸ் கோஸ், முட்டை கோஸ் சாதம். நல்லா இருக்கே.
ஆ
எனக்கு லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வணக்கம் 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 வணக்கம். ஆ சாலையில இருக்கு குழி. நீங்க பேசு நீங்க பேசலன்னா மனசுல ஃபுல்லா வலி.
என்ன? கடவுளே.